திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. மழை வருவதற்காக ஓத வேண்டிய பதிகம். பாடல் நான்கு. உன் பாயம் உடைதலை கொண்டு ஊர் ஊரின் பலிக்கு உழல்வார் உமையாள் பங்க தான் பாயம் விட ஏறும் சங்கரனார் தழல் ஒருவர் தங்கும் கோயில் மான் பாய வயலருகே மரம் ஏறி மந்தி பாய் மடுக்கல் தோறும் தேன் பாய மீன் பாய செங்கமல மொட்டலரும் திருவையாறே. பாடலின் பொருள்: புலால் பொருந்தியதாய் முடை நாற்றம் உடையதாய் உள்ள தலையோட்டை கையில் ஏந்தி ஊர்கள் தோறும் பலியேற்று உழல்பவரும் உமைபாகரும் பாய்ந்து செல்லும் விடையேற்றை உடையவரும் நன்மைகளை செய்வதால் சங்கரன் என்ற பெயரை உடையவரும் தழல் உருவினருமாகிய சிவபெருமான் எழுந்தருளியுள்ள கோவிலை உடையது. மான் துள்ளித் திரிய வயலருகே உள்ள மரங்களில் ஏறி மந்திகள் பாய்வதால் மடுக்களில் தேன் பாய அதனால் மீன்கள் துள்ளவும் செழுமையான தாமரை மொட்டுக்கள் அலறவும் விளங்குவதாகிய திருவையாறு ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.